பண்புடனே நான் அழைக்க என் பத்தினியே வரும் அம்மா.
ஏய், அன்புடனே அழகே மருவத்தூர் சக்தியே வருவாய்.
மருவத்தூர்ல எப்படி அமர்ந்தாங்க? நாயக்கன் என்கிற ஒருத்தருக்கு பிறந்தவர் பங்காரு அடிகளார். எப்படி ஐயா?
ஆ, ஆமா
நாயக்கன் அவர்களுக்கு பிறந்தவர் பங்காரு அடிகளார்.
ஆமா.
சின்ன வயது, சிறு வயது பாலகன்.
ஆ
சிறு வயது பாலகனா இருக்கும் போது இந்த மருவத்தூரை யார் மேல ஆட்கொள்ள வேண்டும், எப்படி யார் மூலியமா தோன்ற வேண்டும், எப்படி பதியமர வேண்டும், நம் சிற்றி அறிவுக்கு எட்டியவாறு மருவத்தூரா வரலாறு கொஞ்ச நேரம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
எப்படிங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
சிற்றி அறிவுக்கு எட்டியவாறு மருவத்தூரா வரலாறு எப்படி பதியமர்ந்தார்? அரியா பாலகனாக இருக்கும் போது சாமி பற்றி உள்ளவரா யாரு?
ஆ ஆ ஆமா ஆமா.
பங்காரு அடிகளார். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு தங்கை இருந்தது.
ஆ உண்மைதான்.
யாரு? பங்காரு அடிகளாருக்கு.
ஆமா.
எப்படி?
ஆ அம்மா.
இப்ப பங்காரு அடிகளார் அம்மாதான், ஐயா கிடையாது. அவருக்கு ஒரு தங்கை இருந்ததா?
ஐயா இல்ல. ஆ ஆ ஆஹா.
பேர் நாமம் என்ன? தனலட்சுமி. தந்த பங்காரு அடிகளார்.